என்னங்க, போன வாரம் முழுக்க போட்டியாளர்கள் எல்லாரையும் கதற விட்டுக்கிட்டு இருந்த Sandra என்ன வெளியே விட்டுருங்க, நான் வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேற்றுக்கான எபிசோட பொறுத்தவரை சர்ப்ரைஸ் அப்படிங்கிற பேர்ல போட்டியாளர்களோட உறவினர்களா இருக்கட்டும், அதே மாதிரி நண்பர்களா இருக்கட்டும், இல்லை என்னடா இவ்வளவு கேவலமா கேம் ஆடிட்டு இருக்க, இதெல்லாம் தப்புடா, நீ எல்லாம் கேம் ஆடுற அப்படிங்கிற மாதிரி களி ஊத்தி இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா Prajin Sandraவுக்கு விழுந்த அடிகள் ரொம்பவே அதிகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த அடியால தான் Sandraவை பொறுத்தவரை கலங்கி போய் உட்கார்ந்துருக்காங்க. அதாவது பிரஜினுக்கு பிரஜினோட நண்பரா ஆரி அர்ஜுனா வர்றாரு. அவரை பொறுத்தவரை என்னப்பா உன்னோட அனுபவத்துக்கு நீ விளையாடுற விளையாட்டப்பா இது, அது மட்டும் இல்லாம என்கிட்ட என்ன சொல்லிட்டு போன, சொன்னதையா செஞ்சுக்கிட்டு இருக்க, குரூப்பா விளையாட மாட்டேன்னு சொன்ன, குரூப் சேர்த்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க, அதே நேரத்துல கேவலமா ஆடுறாங்கன்னு சொன்ன, அதே மாதிரியே நீங்க தான் இப்ப கேவலமா ஆடிக்கிட்டு இருக்கீங்க. உன்னோட வீக்னஸே உன்னோட பொண்டாட்டி தான், உன்னோட பொண்டாட்டியால உன்னோட கேம் பாதிக்கப்படுது, நீ எங்க இருக்க அப்படிங்கிறதே தெரியல, கேம் ஒழுங்கா விளையாடு, ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி உனக்குள்ள எவ்வளவு இருக்குது அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனா கேம்ல அது தெரியவே மாட்டேங்குது. உன்னோட அனுபவமா இருக்கட்டும் இல்லைன்னா பக்குவமா இருக்கட்டும் எங்க போச்சு, பக்குவமே இல்லாம சின்ன பிள்ளைத்தனமா வார்த்தைகள் விட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கவனமா கேம் ஆடு அப்படிங்கிற மாதிரி பிரஜினுக்கு ஆரி அர்ஜுனா வந்து செமையா அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Sandraவுக்கு அட்வைஸ் கொடுத்தவங்களை பொறுத்தவரை கிளி கிளின்னு கிழிச்சு நட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னமா உள்ள போகும்போது உன்னோட ஸ்ட்ராட்டஜியை என்ன சொன்ன, குரூப் விஷயத்தை உடைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன, குரூப் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்க, அதே மாதிரியே பார்வதான டார்கெட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள போனேன், இப்போ பாரு சொல்றதை கேட்டு நீயும் தலையாட்டி கேம் ஆடிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பார்வை டார்கெட் பண்றாங்க. எப்பா பாரு சொன்னதை எப்பா Sandra கேட்டாங்க, Sandra சொன்னதுதான் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வா இருக்கட்டும், இல்லைன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வா இருக்கட்டும், அதே மாதிரியே கேப்டனை தேர்ந்தெடுக்கிற டாஸ்கா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே Sandraவோட முடிவை கேட்டுதான் எல்லாருமே தலையாட்டி பொம்மை மாதிரி நடந்துகிட்டாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வோட பேச்சை கேட்டு Sandra நடந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க. போன வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதியும் இதே உருட்டை தான் உருட்டினாரு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா Sandraவோட தோழியும் அதே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கேமை ஒழுங்கா ஆடுமா, பாக்குறதுக்கு வில்லி மாதிரி இருக்க, சூனியக்காரி மாதிரி கேவலமா கேம் ஆடுற, உன்னோட கேமால பிரஜினோட கேம் தான் பாதிக்கப்படுது, Prajin இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கறதே தெரியல, உன்னால Prajin வெளியே போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு Sandraவை போட்டு பொளந்துட்டாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா Sandra Prajin இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பிரஜினுமே ஆமா இதே மாதிரி தான் என்கிட்ட சொன்னாங்க, உன்னால என்னோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி Sandra கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல Sandraவை பொறுத்தவரை எனக்கு வெளியே போகணும் Bigg Boss, என்ன Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்காங்க. பிரஜினை பொறுத்தவரை எதுக்காக இப்படி சொல்ற, அது சில நேரங்கள்ல தப்பா கூட போயிருக்கலாம்ல, இல்லைன்னா இவங்க பார்த்த விதம் தப்பா இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. இருந்தாலும் Sandraவை பொறுத்தவரை நான் வில்லி மாதிரி தெரிகிறேனா, ரொம்பவே அரகண்ட நடந்துக்கிறானா, நான் அப்படிலாம் Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா வெளியே வந்து பாருங்கம்மா, நீங்க எப்படி விளையாண்டீங்க அப்படிங்கறத அப்பதான் உங்களுக்கே புரிய வரும். ஆமா தானங்க, Sandraவை பொறுத்தவரை இவ்வளோ கேவலமான கேமை 2 வாரமா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. என்னமோ அவங்க தான் இந்த Bigg Boss வீட்டுக்கே ஓனர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு தரமான செருப்படி தான் இந்த சர்ப்ரைஸ் மூலமா கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவங்கள திருத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள பிரஜினா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் ஒன்னாதான் கேம் ஆடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட கேம் பிளே ரொம்பவே கேவலமா இருக்குது, பேச்சுகள் தெளிவா இல்ல, ரொம்பவே கேவலமா பேசுறாங்க இப்படிங்கிறது எல்லாத்தையுமே இவங்களோட நண்பர்கள் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் மாத்திக்கிட்டு கேம் ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களும் ஃபைனல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு திருத்திக்கிட்டு கேம் ஆடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் பிரஜின் திருத்தணும் அப்படின்னு நினைச்சா கூட Sandra திருந்த விட மாட்டாங்க. சாண்ட்ராவோட கேம் பிளேயை பொறுத்தவரை அவங்க அரகண்டா தான் இருக்கிறாங்க. நான் என்ன பேசுறேனோ அதுதான் சரி, மத்தவங்க சொல்றதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஓவர் கான்பிடன்ட்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க. இனி அவங்களோட கேம் பிளே எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் போன வாரம் முழுக்க எல்லாரையுமே ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த Sandra இந்த இடத்துல அழுது புலம்புறதெல்லாம் பார்க்கும்போது ஓகேவாமா, புரிஞ்சிருச்சாமா, நீ எப்படிப்பட்டவ அப்படிங்கிற உனக்கு புரிஞ்சிருச்சா, இனியாவது ஒழுங்கா கேம் ஆடு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை Sandra Prajin இந்த 2 பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.